எல்லாரும் காப்பி குடிக்க ஓடியாங்க. காப்பியை குடிச்சிக்கிட்டு கிடக்கும். ஆமாம், காப்பி குடிக்க கடிச்சிக்கிட உளுந்த வடை, ஓட்டை வடை. ஆமாம், ஓட்டை வடை. இந்த எனக்கு பிடிக்காது. இந்த சாப்பிடு. ஆமாம், இவ தான் கங்காணி மேடம். நான் இருக்கா பாருங்க, மண்டை திருத்து பாருங்க. சருவ கம்பு ஓட்டு அளந்தாவன்னா 5 மர காப்பாடையும் 10 மர காப்பாடும் பாவேன். ஆமாம், இவிய வந்து என்ன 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 இருக்க மேடம் வந்து திரும்ப மூஞ்சதை கொஞ்சம் திருப்பி காட்டுங்க. ஆமாம், இவிய வந்து இந்த கங்காணி மேடத்துக்கு பிஏ தொடுப்பு. ஆமாம், எடுப்பு. எங்கள் மச்சான் நாங்கள் இருக்க ஆளு எல்லாம் காப்பி குடிச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் வாங்கலை பாம்பு சட்டு காப்பி குடிக்க. எங்கேருந்து குடிக்க தெரியுமா? அங்கே பாருங்க, காத்தாடி, மின்சார காத்தாடிக்கு கீழே இருந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். வாங்க, பியாதியில் போகிறவனுங்க காப்பியா பாச்சி. அப்போ அப்போ இவ்வளோ இனிப்பா கூ புனி. ப்ரெஷர் சுகர் வந்து செத்து போவான். காப்பியை குடிக்க முடியுதா அப்பா?